அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஈரோட்டில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டு தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்தில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹனுமனுக்கு ஆண்டுதோறும் விமர்சையாக விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் வரும் திங்கட்கிழமை அன்று அனுமன் ஜெயந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தர உள்ளனர். இதனை முன்னிட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுவதற்காக சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் லட்டுகள் தயாரிக்கும் பணி கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகின்றது. சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இரண்டாயிரத்தி நானூறு கிலோ சர்க்கரை, ஆயிரத்தி இருநூறு கிலோ கடலை மாவு மற்றும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பல்வேறு மூலப்பொருட்களை கொண்டு லட்டுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்து வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் நிர்வாகி குமார் என்பவர் கருத்து தெரிவிக்கும் போது, கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு லட்டுகளை வழங்கி வருவதாகவும் இந்த ஆண்டும் பொதுமக்களுக்கு லட்டு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று ஈரோடு வ உ சி பூங்காவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாவீராஞ்சநேயர் திருக்கோயிலில் அனுமதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்குது. அது சமயம் வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் எங்கள் வார வழிபாட்டு குழுவின் சார்பாக பக்தர்கள் அனைவருக்கும் வர காலையில் திருவா தீபாராதனைக்கு அப்புறம் லட்டு, ஆரஞ்சு கயிறு, துளசி, செந்தூரம், அது இல்லாமல் நாள் முழுத அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இது எங்கள் வார வழிபாடு சார்பில் முப்பத்தி ஏழாம் ஆண்டு எங்களுடைய திருப்பணியை செய்கிறோம். இந்த கடந்த ரெண்டு நாளாக வந்து இந்த லட்டு தயாரிக்கும் பணியில் வந்து ஒரு ஐம்பது பணியாட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சுமார் எழுபத்தைந்தாயிரம் லட்டு தயாரிச்சிட்ருக்கிறோம். ஆகவே பக்தர்கள் அனைவரும் வந்து ஆஞ்சநேயருடைய அருளை பெற்று செல்லுமாறு வார வழிபாடு சார்பாக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.